Pandian Store சீரியலை இனிய எபிசோட்ல நம்ம gomathi எல்லாரையும் கூப்பிட்டு எப்படியாச்சும் வைக்கிற எல்லா போட்டியிலையும் ஜெயிச்சு அந்த கிரைண்டரை எனக்கு வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி வரிசையில ஒவ்வொரு போட்டியா நடக்குது. லெமன் இன் the spoon, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கப்பாடிக்கு வச்சு அடிக்கிறது. ஸோ பொங்கல் விளையாட்டு போட்டிகள்ல என்னென்னலாம் வைப்பாங்களோ அந்த மாதிரி சோடா பாட்டில்ல தண்ணீர் நிரப்புறது, உரியடி, இப்படி எல்லா போட்டியுமே வைக்கிறாங்க. ஸோ போட்டியில காமிக்கிறப்ப நம்ம pandiyan ஃபேமிலி மட்டும்தான் விளையாடுற மாதிரி காமிக்கிறாங்க. ஃபைனலா ரெண்டு குடும்பம் ஈக்குவலா இருக்கு, இந்த ரெண்டு குடும்பத்துல எது முதல் இடத்தை பிடிக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு குடும்பத்துக்கு இடையே வந்து கயிறு இழுக்கிற போட்டி வைக்கிறாங்க. ஸோ இந்த கயிறு இழுக்கிற போட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஆப்போசிட் டீம்ல வந்து 5 பேர் இழுக்கிறாங்க. நம்ம pandiyan குடும்பத்துல 4 பேர் தான் இழுக்கிறாங்க. இதை பார்க்கிற pandiyan, நம்ம குடும்பத்துல 4 பேர் தான் இழுக்கிறாங்களே, நானும் போறேன் அப்படின்னு போயிட்டு pandiyan உம் கடைசியில கயிறை பிடிச்சி இழுத்து pandiyan குடும்பம் வின் பண்ணிடுது. நம்ம gomathi நினைச்ச மாதிரியே வந்து கிரைண்டரும் கிடைச்சிடுது. ஸோ இன்னி எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து விளையாட்டு போட்டிகளை தான் காமிச்சாங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.